சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு, உன்னிடம் குறைகள் இருக்கிறது என்று ஏன் நினைத்து எப்பொழுதும் வருந்துகிறாய்? உனக்குள் நான் இருக்கிறேன். என் அருளும் உனக்கு உண்டு. உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை அடியெடுத்து வைக்கும் காலமும் நேரமும் வந்துவிட்டது. நீ கவலைப்படாதே. உனக்கான நேரம் வந்துவிட்டது. குறைகள் நிறைகள் என் எல்லோரிடமும் இருக்கத்தான் செய்யும். அதை நீ திரித்து கொள்ள முயற்சிகளை செய். உன் மனதில் தேவையில்லாத எண்ணங்கள் இருந்தால் அதை என்னிடம் விட்டுவிடு. உனக்கு எல்லாம் தரவே நான் இருக்கிறேன். தேவையில்லாத விஷயங்களை நினைத்து வருந்தி கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று என்மேல் நம்பிக்கையுடன் செயல்படு. உன் மனதில் உள்ள எண்ணங்கள் உன்னை தடுமாற வைக்கிறது. தடுமாற்றம் உனக்குள் பயத்தை கொடுக்கிறது. உன்னை நீயே கஷ்டப்படுத்தி கொண்டு தத்தளிக்கிறாய். எதற்கும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. உன்னுடைய கோரிக்கைகள் நான் நிறைவேற்றி தருவேன். கவலை கொள்ளாமல் உன் கடமையை செய். உன்னுடைய காரியங்கள் கைகூடும். நீ வாழ்வில் உயர்ந்த இடத்தை அடைவாய். உனக்கு நல்லதே நடக்கும். உன் மனம் உடைத்தவர் நீயே கதி என்று உன்னை தேடி நாடி ஓடி வருவார். அந்த காலம் வெகு நாட்கள் இல்லை. இன்னும் சற்று காலத்தில் உன்னை தேடி அவர் வரத்தான் போகிறார். மகிழ்ச்சியோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.